ஓம் காத்யாயனாய வித்மகே கன்னியாகுமரி ச தீமகி தன்னோ துர்கா பிரச்சோதயாதி. அன்புடன் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இயல் முயல் ஆமை, அது என்னடா இயல் முயல் ஆமைன்னு கேட்குறீங்களா? இயல்னா இயல்பாக இருக்கணும், அதாவது நார்மலாக இருக்கணும். That is normal position. இன்னைக்கு யார் நார்மல் பொசிஷனாக இருக்காங்க? நர்வஸ், தளர்ச்சி, அறக்க பறக்க ஓடுறது, டென்ஷன் டென்ஷன். மக்கள் தொகை அதிகம். அஞ்சு பேர் இருக்க ரூமில் பத்து பேர் இருந்தால் நெருக்கம் அதிகமாயிரும், கசகசப்பு அதிகமாயிரும், ஓட்டம் அதிகமாயிருக்கும். அணுக்கள் அஞ்சு இருக்க இடத்துல பத்து அணுக்கள் இருந்தால் சுழற்சி வேகம் அதிகமாக இருக்கும். அப்படித்தான் அங்கே மக்கள் தொகை பெருகிட்டதால வயிற்று பசிக்கு இறை தேடி ஓட்டம் ஓட்டம் ஓட்டம். மனுஷன் எதையாவது நினச்சிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு துக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறான். எதை நினைக்கிறான்? பணம் வேணும், வாழ்க்கை தேவைக்கு பணம் வேணும், பணம் இருந்தால் தான் வாழ முடியுன்ற நிலைமை. எனக்கு காஃபி சாப்பிடணும், பேக்கரியில் போய் பதினஞ்சு ரூபா இருபது ரூபா வேணும், அட்லீஸ்ட்டு டீ சாப்பிடணும், பத்து பன்னெண்டாவது வேணும். இல்லைன்னா என்ன பண்ணுறது? வருத்தம், கவலை. அதுக்கு வரவை தேடணும், வருமானம் தேடணும், அப்புறம் வயிற்று பசிக்கு இறை தேடணும், அதுக்கு வேலை வேணும். அதுக்கு தான் காலையில் செல்போனில் பேசிக்கிட்டே காரில் பைக்கில் ஓடுறாங்க. பணம் சேர்க்கணும், ஆடம்பரமாக வாழணும், குடியிருக்க பங்களா வேணும், வண்டி ஓட்ட கார் வேணும். இப்படி மனித தேவைகள் அதிகமாயிருச்சு. சரி, இயல்பாக நார்மல் பொசிஷனில் வாழ்கிறது எப்படின்னு பார்ப்போம். தேவையில்லாத ஆசை குப்பைகளை மனசில் வச்சுக்கக்கூடாது. நிறைவேறாத ஆசைகளை தூக்கி எறியணும். இன்னைக்கு என்ன தேவையோ, இன்னைக்கு எது நம்மளால் முடியுமோ அதை செய்யணும். நாளைக்கு எது தேவையோ அதை சக்தி வந்ததுக்கப்புறம், நல்லா பண வருமானம் வந்ததுக்கப்புறம் செய்யணும். சரி, இன்னொரு விஷயம் பார்ப்போம். மனிதன் ஏன் நிம்மதியாக இல்லை? பாம்புக்கு பல்லில் தான் விஷம், மனுஷனுக்கு உடம்பு பூரா விஷம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன் ஆடு மாடு கோழி நாய் அசைவம் சாப்பிட்ற சிங்கம் கரடி புலி சிறுத்தையெல்லாம் நடந்து போனால் புல் வாடாது. ஆனால் மனுஷன் காலடிப்பட்ட புல் வாடி வதங்கிடும். ஏன்னா மனுஷன் அடி கால் பாதத்தில் ஹீட் அதிகம், அவ்வளவு உஷ்ணம், அவ்வளவு விஷம். அப்படிப்பட்ட விஷம் முடித்த மனுஷன் விஷயமாக மாறணும். அதுக்கு மனசை சுத்தம் பண்ணணும். மனசில் இருக்க கவலை, கோபம், பயத்தை நீக்கணும். ஆசை குப்பைகளை சுத்தம் பண்ணணும். உடம்பை சுத்தம் பண்ணுறோம், நம்ம உடையை சுத்தம் பண்ணுறோம், உடலை சுத்தம் பண்ணுறோம். அதுபோல் மனசை சுத்தம் பண்ணணும். பல்லு கூட விளக்கி சுத்தம் பண்ணுறோம். அதுபோல் மனசை சுத்தம் பண்ணால் தான் உள்ளே இருக்கக்கூடிய ஆத்மா ஒளி பிரகாசிக்கும். இயல்பாக இருக்கணும், நார்மல் பொசிஷன். கோபம், பயம், கவலை இருக்கக்கூடாது. பணம் வேணும், அதுக்காக கவலைப்பட்டு எதுவும் ஆக போகுதா? ஆக வேண்டியதை முயற்சி பண்ணணும். சரி, இயல் முயல் ஆமை. இயலாக இருந்தா அது இயல்பு, முயலாக இருந்தா முயற்சி. முயற்சியை திருவினையாக்கும். இந்த ஆமை, கல்லாமை, இல்லாமை, தள்ளாமை, இப்படி முயலாமை, இப்படி பலவிதமான ஆமைகள் வந்தால் வறுமை வந்துடும். முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார். முயற்சியே திருவினையாக்கும். ஆகவே முயலாமையை விட்டுவிட்டு வாழ்க்கையில் முயல்வோம். இயலாமையை விட்டுவிட்டு இயல்புடன் வாழ்ந்து இயல்வோம். ஆகவே இயல்வோம், முயல்வோம், செயல்கள் நடக்கட்டும். வாழ்த்துக்கள் நண்பர்களே. இயல் முயல். ஆகவே இயல்போடு வாழ்வோம். Nature is prevention. Nature is prevention is better than cure. Nature life. வருமுன் காப்போம், இயல்பாக இருப்போம். பதட்டம் வேண்டாம், பயம் வேண்டாம், கோபம் வேண்டாம், கவலை வேண்டாம். மனதிலே உள்ள ஆசை குப்பைகளை அகற்றுவோம். மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்றால் இயல்பாக வாழ வேண்டும். அன்பு, கருணை, இரக்கம் வேண்டும் நண்பர்களே. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை இன்பம். ஆழ்வார் அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதுன்றாரு வள்ளுவ பெருந்தகை. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பம் உரியர் பிறர்க்கு. ஆகவே மனிதன் மனிதனாக வாழ இயல்பாக வாழ வேண்டும். இறைநிலை இயற்கை நிலை பற்றி வாழ வேண்டும். ஃப்ரீயாக விடுங்க, மனசை ஃப்ரீயாக விடுங்க, டைட் பண்ணாதீங்க. Position is important, that is normal position. You are not nervous, please. We are all incoming normal position, position, imposition, composition. We are not decomposition. Form, inform, conform, uh, transform, uniform, ununiform. Uh, that is relaxation. Please, relaxation. Our friends, all my friends, please relaxation. All my friends, please, uh, every day is normal position. That is normal position. Thank you. Thank you. Thank you so very much. இயல்பு நிலை இம்பார்ட்டன்ட். இயல்பு நிலை முக்கியம். வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இயல் முயல் உடன் வாழ்வோம். இயல்போடு வாழ்வோம், முயலோடு வாழ்வோம், முயற்சி செய்து வாழ்வோம், வளம் வளம் பெற்று வாழ்வோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.